திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு உதவிட உதவி மையங்கள். பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அறிக்கை. திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர முறை திருத்த பணியான எஸ் ஐ ஆர் படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு திருவண்ணாமலையில் சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக மூன்று உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து திருவண்ணாமலை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான ஏ வ வேலு அவர்கள் விடுத்துள்ள அறிக்கையில், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர முறை திருத்த பணியான எஸ் ஐ ஆர் படிவம் விநியோகம் செய்தல், படிவத்தினை பூர்த்தி செய்தல் மற்றும் திரும்பப் பெறுதல், செயலியில் பதிவேற்றம் செய்தல் ஆகிய பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. ஏற்கனவே பதினைந்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, பதினாறு நாறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் அவரவர் வாக்களிக்கும் வாக்குச்சாவடிகளிலேயே சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிறு வரை சிறப்பு முகாம்கள் நடைபெறவுள்ளது. இதுவல்லாமல் வாக்காள பெருமக்களின் வசதிக்காக திருவண்ணாமலை முத்து விநாயகர் கோயில் தெருவிலுள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், திருமஞ்சன கோபுர தெருவிலுள்ள தூய்மை அருணை அலுவலகத்திலும், திருக்கோவிலூர் ரோடு சாரோனிலுள்ள மாவட்ட திமுக அலுவலகத்திலும் உதவி மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மையங்களிலும் நான்கு தன்னார்வலர்கள் செயல்படுவார்கள். அவர்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள எஸ் ஐ ஆர் படிவத்தினை முறையாக பூர்த்தி செய்து தருவார்கள். இந்த வாய்ப்பினை திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதி வாக்காள பெருமக்கள் பயன்படுத்திக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அமைச்சர் ஏ வ வேலு அறிக்கையில் கூறியுள்ளார்.